Tie ஆ super super super. Groups Maaveeran.
Next.
Tie tie சூப்பர்யா super super சூப்பரா சூப்பரா ஆறுமடா. மல்லிகை போச்சா வயசு புள்ள மாதிரி வருது. மாடு வெட்டி விட்டுறது. ஒரு மிக்சி அழகுடா ஆத்தாடி ஆத்தா. மாடு வெட்டி விட்டுறது. ஸ்ரீ மாளிகை பாரு புது கருப்புசாமி மாடு. அழகுடா அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஒரு ஆளு விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. ஆறுமா புடி. டேய் டேய் டேய், அவனை தொந்தரவு பண்ணக்கூடாது. டேய் அவனை தொந்தரவு பண்ண. டேய் டேய், மாடு புடி மாடு அறிவிச்சிருவேன். மாடு புடி மாடு அறிவிச்சிருவேன் தம்பி, தப்பு பண்றீங்க. மாடு புடி மாடியா, மாடு புடி மாடு. அந்த வீரர் கொடு. எவ்வளவு தம்பி ஓடா. பிஆர்டி குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு கடப்பாறையை கொண்டுட்டு போவாரு. ரெண்டு கடத்தவர் மாடு. ராஜா குரூப்ஸ் மாவீரன்யா ஒரு மிக்சி. டை டை டை. ஆஹா, கிளம்பி ஆதரதியா, கிளம்பி ஆதரது. வீரர்களே எச்சரிக்கை. இங்க நம்ம வேலையை பாரு தம்பி. பிஆர்டி குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்படையூர் ஏன்னா அழகு தேவர் மாடு. ராஜா குரூப்ஸ் மாவீரன்.
நெக்ஸ்ட்.
டை டை சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
பிஆர்டி குரூப்ஸ் வழங்கும் ஆறுமடா ஆறுமா ஆறுமா ஆறுமை ஓசியில ஓட்ட மாடு வெற்றி பெற்றது. பெருமாள் நினைவாக கார்கூடல் பட்டி. அச்சடா அச்சடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு சிறுசா இருந்தாலும் அதோட வரலாறு பெருசுதான். மாம் சதி சார்பாக அலங்காநத்தம் டக்கரு குரூப்ஸ் நம்பிக்கை நாயகன் சவளமாடியா. பணம் 40,000, அரை கிலோ வெள்ளி.
அந்த விஐபி ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க தயவு செய்து அந்த பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் இறங்குங்கண்ணா.
புடிச்சுக்க.
அண்ணா
பரிசு மழை கொட்டுது. குமாரபாளையத்துல பரிசு மழை கொட்டுது தம்பி.
கொஞ்சம் இறங்குங்கண்ணா.
கல்யாண ஸ்டோர் மாம் சதீஷ் சார்பாக வந்து
அண்ணா, கொஞ்சம் இறங்குங்க. கீழே பாருங்க, கிரௌண்ட் அதிகமா இருக்குது.
மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து.
வரைக்கும் போகணும்.
அடுத்தது அடுத்தது அடுத்தது.
மாடு வெற்றி பெற்றது.
வெளியே போயாச்சுன்னா ஓபன் பண்ணி டக்குன்னு. அவ்வளவுதான். போ போ போய் போய்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு அதிசயம் என்னன்னா, சாவடி கறிக்கடை கோபால் மாடு. ஆச்சாட நல்லா சாப்பிட்டு மாடு வெற்றி பெற்றது. தம்பி எதிர் பாபிஸ் மேட்ரஸ் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. டேய், டேய், டேய். வேற லூசு பையா. 312 மாடு குளோஸ். மாடு பிடிமா இருப்பான். கண்ணன் உடையார் அவர்களது காளி. தம்பி நீ நம்ம வேலையை பாருங்க. இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து தலைவர் தனலட்சுமி நினைவாக கொங்கு சுரேஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. குமார் கடவுள் நண்பர்கள் தம்பி சொல்ல மாட்டுக்கு எஸ் எல் குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் வெள்ளாக்குளம் எஸ்பி கருப்பு பிரஸ் தோட்ட மாடு வெட்டி விட்டது தம்பி. வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. கிள்ளி பிரதர்ஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது. இங்க பாருங்க, அந்த பச்சை சட்டை மகன் டை டை வீரர்களை எச்சரிக்கை. ஏய் மாடு அவங்க பொறுப்பா, நீ ஏன் இங்க இருக்க? மாடு வெட்டி விட்டது. வராங்கப்பாடி மணிமாடு முப்பானகுலை பஞ்சாயத்து மாடு வெட்டி விட்டதுப்பா. தம்பி தம்பி வேணாம் தம்பி, சண்டை போடாங்க. மாடு வெட்டி விட்டது.
13 வயசு கௌதம் கவுந்தப்பாடி.
மாடு வெட்டி விட்டது. Tie ஆ super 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 super. ஏய் அவன் பிடிக்கிறான், இன்னொருத்தோடு அவன் இடுப்பு பிடிக்கிறான் பாரு. ஏடா அது என்னடா ஆட்டது? ஆறுமடா, நல்ல முயற்சி தம்பி. மாடு வெட்டி விடுறது. இந்த கட்டை பிடிக்க விட்டானப்பா. மாடு வெட்டி விடுறது.
இறங்குங்கன்னா தயவு செய்து இறங்குங்கன்னா ஸ்டேஜ் தாங்காது.
ஆறும மாடு.
அதே மாதிரி இந்த ஸ்டேஜ் இருக்கிறவங்க ரொம்ப நேரமா இருக்கிறவங்க தயவு செய்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தயவு செய்து கொஞ்சம் இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெட்டி விடுறது. ஒரு மாடு ஜெயிச்சிருச்சு. ஆறுமடா மாடு பிடி மாடு. அந்த சிங்கத்தை வர சொல்லியா? மாடு பிடி
விஐபி பாஸ் பக்கம் உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் தயவு செய்து கீழே இறங்குங்கண்ணா. உங்களை மாதிரி தான் எல்லாருமே
மாடு வெற்றி.
ஒரு மணி நேரம் அப்படி ரவுண்ட் அடிச்சு மறுபடியும் வாங்க. தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. மாடு
கொஞ்சம் கீழே வாங்கண்ணா.
இப்போ கொடுத்ததானே.
கொஞ்சம் அந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்குங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
நீங்க இறங்குனீங்கன்னா பாருங்க, அந்த விஐபி பாத்துல வெளியில வரவங்களுக்கு கொஞ்சம் வழியை விடுங்க பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர். மாடு புடி வெற்றி விட்டது.
நீங்க கொஞ்சம் வெளியில வரவங்களுக்கு வழியை விட்டீங்கன்னா தான் அவங்க
புல்லட்டியா மாடு வெட்டி விட்டது.
காவல்துறை எல்லாத்தையும் கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சொன்னாங்க.
எஸ்பிஎம் ஜில்லா மிட்டாய் மணியா மாடு வெட்டி விட்டது. ராமநாதபுரம் ஆட்டியவாரி தங்கராசு மாடு. மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சியை கொடுத்து மதிவாணன் வழங்கும் ஒரு மிக்சியா. ஆளுடா மாடு வெட்டி விட்டது. இந்த வாரம் தொடர்ந்து அஇஅதிமுக கட்சி தொண்டன் செங்கல் வியாபாரி குமார் மாடியா மாடு வெட்டி விட்டது.
விடாதீங்க விடாதீங்க.
ஆர்டிஎஸ் மாடு.
இறங்குறவங்களுக்கு வழி விடுங்க அண்ணா, இறங்குறவங்களுக்கு வழி விடுங்க அண்ணா. அண்ணா அந்த கண்ணாடிக்காரண்ணா கொஞ்சம் இறங்குடா அண்ணா, இறங்குடா இறங்குடா, இருங்க இருங்க, ஏறாதீங்க, இறங்க வழி விடுங்க, இருங்க.
மாடு வெட்டி விட்டது. முகேஷ் முரளி அவர்கள் மாடு. மாடு வெட்டி விட்டது.
அப்படியே அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கா தோணுச்சுன்னா கொஞ்சம் கீழே வாங்க.
மாடு வெட்டி விட்டது.
நீங்க எல்லாம் இறங்குனீங்கன்னா தான் கீழே இருக்கிறவங்க எல்லாம் மேல வந்து பார்க்க.
தயவு செய்து இறங்கிங்க, சொன்னா கேளுங்க, தயவு செய்து சொன்னா கேளுங்க, இறங்குங்க இறங்குங்க.
மாடு வெட்டி விட்டது.
காவல்துறை யாரையும் மேல அனுப்பாதீங்க, இருங்க, இறங்கிட்டு இருக்காங்க கொஞ்சம். விடு விடு விடு, அவங்களை விட்டு, அவங்களை விட்டு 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 அவங்களை விட்டு.
Super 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 super.
ஏன்
மாடு புடி மாடு. அந்த சிங்கத்தை வர சொல்லியா? அந்த சிங்க தமிழன் வர சொல்லு.
கொஞ்சம் எல்லாம் கீழே இறங்குங்கண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அண்ணா ஏங்க இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற
மாடு வெற்றி விட்டது. திருச்சி மாவட்டம் லால்குடி திருமணமேடு மகேஷ் மாடு.
ஏங்க மஞ்சள் கலர் தான் போடுவோமா, ரோஸ் கலர் போக கூடாதாமா போய்.
மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் நாகநல்லூர் பிகேபி பிரகாசன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மீண்டும் வீரா.
கொஞ்சம் பசங்க ரொம்ப நேரமா இருக்கவங்க தயவு செய்து கொஞ்சம் இறங்குங்கண்ணா.
மாடு வெற்றி பெற்றது.
உங்களுக்கே தெரியுங்களா?
சுனாமி வருது. போச்சுடா 10வது ஒரு மட்டும் அடையா. தங்கட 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 தங்கட. குமாரபாளையம் ரோட்டரி கிளப் சிவசுந்தரம் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா இப்ப அடுத்த பேட்சுக்கு வந்து ஆரஞ்சா ரோசானா சரி மஞ்சளானா வந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரும் கொடுக்காதீங்க. அவர் வெளிநாட்டுல இருந்தா நீங்க மாடு அவுத்துக்கிட்டே இருக்காங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது. சிலுவண்டு சிலுவண்டு மாடியா அழகுடா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. வீரர்களே மாடா. குருவித்துறை சண்டியர் பவித்ரன் மாவீரன் புரோட்டாமணி நினைவாக தேனி வேதாயா. அடே அப்பா எந்த தாண்டி கடப்பாரு பெரிய மாடு. மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் சம்பவம் பாய்ஸ் அழகுடா. டை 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 ஓசில ஓட்ட ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
எனக்கு இன்னமானா முடியல அண்ணா, கொஞ்சம் கீழே இறங்குங்கண்ணா.
வழங்கும் ஜிஹெச் வழங்கும் ஒரு மிக்சி.
நீங்க எல்லாம் இறங்குனீங்கன்னா தானே அங்க இருக்கிறவங்க மேல வருவாங்க.
விட்டுறாத விட்டுறாத தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
எல்லாரும் ஏறி இப்படி அந்த விஐபி பேட்ச் அந்த ஸ்டேஜில்
மரியாதை மாடு ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அங்க பாருங்க, அந்த ஸ்டேஜ்ல இருந்து கீழே இறங்குறவங்களுக்கு
கிருஷ்ணா காரி எஸ் எம் சீனுவேலுக்கு வந்த மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
உக்காந்து இருக்கவங்க கொஞ்சம் மனசாட்சி இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி வாங்கண்ணா.
ஒரு மிக்சி. விட்டுறாதப்பா தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத.
என்னன்னா இங்க கீழே எல்லாம் நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
ஐயோ வா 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 பரிசு. மாடு வெட்டி விடுறது. கடைசி 10 மாடுப்பா. நதியா நினைவாக பெரிய கவுண்டபுரம் காஞ்சன் பிரகாஷ் மாடு. அதுக்கு ஒரு மிக்சி. ஆச்சடா கொலோசரா பட்டாம்பூச்சி. ஆயிச்சா ஐயோ குட்டி தம்பி விழுந்துட்டே தூக்குடா. காடுவெட்டி காடுவெட்டியார் குருஸ் பாய்ஸ் காட்ராசன் நினைவாக மாடு வெட்டி விடுறது. டென்சிங் ரோஸ் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. கரூர் குட்டை சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி விட்டுறது. ஒரு மிக்சி கொடுத்துருங்க. டோக்கனை கொண்டு வர ஏடிஎம்ல எப்படி சொல்ல பணம் கொடுப்பாங்க. மாடு வெட்டி விட்டுறது. அவர் சொல்றது அங்க போய் அவரை கொடுத்தே அவர் தம்பி சொல்லு தம்பி. ஏ மாடு ரிட்டர்ன்டா, ஏ மாடு ரிட்டர்ன்டா. மாடு வெட்டி விட்டுறது.
சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி விட்டது.
தயவு செய்து அவங்க பிரச்சனை யாருனாலும் இங்க வாங்க.
மாடு வெற்றி விட்டது.
ஏங்க லோகநாதங்கிற குழந்தைங்க ஒண்ணு அழுதுட்டு இருக்குங்க.
யாருக்குமே பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள்.
அதை பெற்றவங்க யாருனாலும் கொஞ்சம் சீக்கிரமா இங்க வாங்க.
யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். மங்களப்பட்டி புதூர் காட்டேரி பாய்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மிக்சியை கொடுத்து விடுங்க.